P S S Creations பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை கைம்மைக் கொடுமை. கண்கள் நமக்கு உண்டு, நமக்கு கருதும் வன்மை உண்டு. மண்ணிடை தேசமெல்லாம் தினமும் வாழ்ந்திடும் வாழ்க்கையிலே என்ன இயலாத புதுமை எதிரில் காணுகின்றோம். கண்ணிருந்து என்ன பயன்? நமக்கு காது இருந்து என்ன பயன்? வானிடை ஏறுகின்றார், கடலை வசப்படுத்துகின்றார், ஈனப்பொருள்களிலே உள்ளுரை இனிமை காணுகின்றார், மேனிலை கொள்ளுகின்றார். நாம் அதை வேடிக்கை பார்ப்பதல்லால் ஊன்பதைத்தே அவை போல் இயற்ற உணர்ச்சி கொள்வதில்லை. புழுதி, குப்பை, உமி இவற்றின் புன்மைதனை களைந்தே பழரசம் போலே அவற்றை பயன்படுத்துகின்றார். எழுதவும் வேண்டா, நம் நிலை இயம்பவும் வேண்டா. அழகிய பெண்கள் நமக்கோ அழுகிய பழத்தோல். கைமை என கூறி அப்பெரும் கையினிற் கூர்வேலால் நம் இன பெண் குலத்தின் இதய நடுவிற் பாய்ச்சுகின்றோம். செம்மை நிலை அறியோம், பெண்களின் சிந்தையை வாட்டுகின்றோம். இம்மை இன்பம் வேண்டல் உயிரின் இயற்கை என்று அறியோம். கூண்டில் கிளி வளர்ப்பார் இல்லத்தில் குக்கல் வளர்த்திடுவார், வேண்டியது தருவார் அவற்றின் விருப்பத்தை அறிந்தே. மாண்டவன் மாண்ட பின்னர் அவனின் மனைவியின் உளத்தை ஆண்டையர் காண்பதில்லை. ஐயகோ, அடிமை பெண் கதியே. நன்றி.